ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நாம் Redmiயோட Redmi Note 7, Asusோட Asus Max Pro M2, அப்புறம் Honorோட Honor 8X இந்த மூணு மொபைலில் எது பெஸ்ட்டான மொபைல் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப நாளாக எல்லா நண்பர்களும் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ. அதனால இன்னைக்கு வீடியோவில் இந்த மூணையும் கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சேனலில் வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கம்பேர் பண்ண போகிறது Redmi Note 7, Asusோட Asus Max Pro M2, அப்புறம் Honorோட Honor 8X. இந்த மூணு மொபைலுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் Redmiயோட Redmi Note 7 இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மூணு மொபைலை பற்றியும் ஓரளவுக்கு நமக்கு தெரியும். அதனால இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிகேஷன் வைஸ் நாம வித்தியாசத்தை பார்க்கலாம். ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது மொபைலோட பில்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொபைலோட பில்டு அப்படின்னு பார்க்கும்போது மூணுமே பார்க்குறதுக்கு ஒரு நல்ல டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் Redmi Note 7ல் உங்களுக்கு front and back Gorilla Glass protection பண்ணியிருக்காங்க. மெயினாக பேக்கில் உங்களுக்கு Gorilla Glass 5 ப்ரொடக்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க சைடில் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. Asus அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் full and full plastic body தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தாலும் பிளாஸ்டிக் பாடி நான் அதிகமாக விரும்புறதில்லை. அதே போல் ஹானரோட Honor 8X எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கிளாஸ் பேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. சைடெல்லாம் இவங்க மெட்டலால் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க சைடு ஃப்ரேம்ஸ் எல்லாம். இதை மூணையும் கம்பேர் பண்ணும்போது பில்ட் வைஸ் எனக்கு என்னமோ Honor தான் ஃபஸ்ட்டாக இருக்குது. Redmi Note 7 back உங்களுக்கு Gorilla Glass 5 production கொடுத்திருந்தாலும் Honor 8X உங்களுக்கு மெட்டல் ஃப்ரேம்ஸ் கொடுக்கறதுனால இன்னமும் இதை விட கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கீழே விழுந்தா உடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா Redmi Note 7 Honor 7X விட கொஞ்சம் நல்லா தாங்கும். Asus உண்மையாக சொல்லணும்னா அதை விட ரொம்ப நல்லாவே தாங்கும். ஏன்னா பிளாஸ்டிக் அப்படின்றனால. ஃப்ரண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மூணுலையுமே Gorilla Glass use பண்ணியிருக்காங்க. Honorல என்ன Gorilla Glass அப்படின்றத அவங்க சொல்லலை. ஃப்ரண்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு Redmi Note 7ல 6.3 inch Full HD plus ரெசல்யூஷனோட water drop நாச்சோட display கொடுத்துருக்காங்க. இதுக்கு Corning Gorilla Glass 5 ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. Asus அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6.26 inch Full HD plus ரெசல்யூஷனோட display கொடுத்துருக்காங்க. ஒரு நாச்சோட கொடுத்துருக்காங்க. இதுக்கு இருக்கிறதுல லேட்டஸ்டான Corning Gorilla Glass 6 production கொடுத்துருக்காங்க. Honor அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6.5 inch Full HD plus ரெசல்யூஷனோட display கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க என்ன Gorilla Glass use பண்ணியிருக்கோம், Gorilla Glass use பண்ணியிருக்கிறோமா அப்படின்றத கூட மென்ஷன் பண்ணல. இந்த இதில் பார்க்கும்போது இருக்கிறதுல பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Asus தான் சொல்ல முடியும். Asus Gorilla Glass 6 use பண்ணியிருக்காங்க. அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ப்ராசஸர் அப்படின்னு பார்க்கும்போது Redmi Note 7ல Snapdragon 660 processor கொடுத்துருக்காங்க. இதுவே Asusலயும் உங்களுக்கு Snapdragon 660 கொடுத்துருக்காங்க. ஆனால் இது அண்டர் கிளாக் பண்ண வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. 1.9 GHzக்கு அண்டர் கிளாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் டே டு டே யூசேஜுக்கு ரெண்டுக்கும் பெருசான வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் ப்ராசரில் எந்தவித வித்தியாசமும் இந்த ரெண்டுக்கு இடையிலும் இல்லை. ஹானரில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹானரோட சொந்த ப்ராசரான கிரின் 710 ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஆல்மோஸ்ட் ஸ்னாப்டிராகன் 660க்கு ஈக்குவலாக தான் வரும். அப்புறம் கேமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GPU ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்குது. GPU அப்படின்னு பார்க்கும்போது Redmi Note 7 அப்புறம் Asusல ரெண்டுலையுமே உங்களுக்கு Adreno 512 GPU, Honor அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு Mali G51 MP4 GPU கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு GPU அப்படின்னு பார்க்கும்போது எப்பவுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சது Adreno GPU தான். Adreno தான் எப்பவுமே ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும். அதனால Asus அப்புறம் Redmi இந்த ரெண்டு இடத்துலையும் பெட்டராக இருக்குது. அப்புறம் பேட்டரி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு Redmi Note 7ல உங்களுக்கு 4000 mAh battery கொடுத்துருக்காங்க. அதுவே Asusல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 mAh பேட்டரியும், Honor 8Xல அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3750 mAh பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு Redmi Note 7ல குவிக் சார்ஜிங் 4 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் Asus அப்புறம் Honor ரெண்டுலேயுமே குவிக் சார்ஜிங் சப்போர்ட் எதுவுமே கொடுக்கல. எல்லாத்துக்குமே நமக்கு பாக்ஸில் வெறும் 10 வாட் சார்ஜர், நார்மலான சார்ஜர் தான் கூட வருது. குவிக் சார்ஜிங் 4 சப்போர்ட் இருக்கிறதுனால Redmi Note 7க்கு இங்கே ஒரு ப்ளஸ் இருக்குது. அப்புறம் கேமரா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு Redmi Note 7ல 12+2 MP camera கொடுத்துருக்காங்க. இந்த 12 MP camera உங்களுக்கு f2.2 அப்படின்ற அப்பேக்சர் சைஸோட வருது. இதுவே உங்களுக்கு Asus அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 12+5 MP camera கொடுத்துருக்காங்க, சோனியோட f1.8 அப்படின்ற அப்பேக்சர் சைஸோட. உங்களுக்கு Honor அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு 20+2 MP camera கொடுத்துருக்காங்க, f1.8 அப்படின்ற அப்பேக்சர் சைஸில். கேமரா வைஸ் பார்க்கும்போது நமக்கு Honor தான் இருக்கிறதுல பெட்டராக இருக்கும். Asusம் அதுக்கு ஈக்குவலான ஒரு கேமராவே இருக்கும். அப்புறம் ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 13 MP front camera Redmi Note 7லையும் Asusலையும் நமக்கு 13 MP front கேமராவும், அது மாதிரி Honorல அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 16 MP front கேமராவும் கொடுத்துருக்காங்க. வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு Redmi Note 7ல 1080p 60 FPSல உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு 1080p 30 FPSல மட்டும்தான் EIS support பண்ணும். Asusல அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 4K 30 FPS வரைக்கும் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். இதுலையும் 1080p 30 FPS வரை தான் உங்களுக்கு EIS support பண்ணும். Honorல அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சேமாக 1080p 60 FPS தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் எந்த வித EIS சப்போர்ட்டும் கொடுக்கல. அப்புறம் மீதி இதுக்கு மேலே இதில் என்னென்ன நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. எதையுமே ஒன்றுக்கு ஒன்று குறை அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பேட்டரி அப்படின்னு பார்க்கும்போது Redmi Note 7ல 4000 mAhும், Asus Max Pro M2ல 5000 mAh பெரிய பேட்டரியும், அதுவே Honorல அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 3750 mAh battery கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இது போக வேற என்ன நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாஃப்ட்வேர் பார்த்துடலாம். சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு Redmi Note 7 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா MIUI 10 base பண்ண Android Pie மேலே ரன் ஆகிட்டு இருக்கு. அதுவே Asus அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு full and full stock Android மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருக்காங்க. இதில் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு Android ஓரியோவில் ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கான பை அப்டேட் ஏப்ரல் எண்டுக்குள்ளே அவங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா Asusோட Asus Max Pro M2க்கும் by update சீக்கிரமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Honor அப்படின்னு பார்க்கும்போது எப்பவும் யூஸ் பண்ணுற மாதிரி EMUI 8.2 மேலே ஓரியோ பேஸ் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கு. பை அப்டேட் சீக்கிரமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது போக ஹைப்ரிட் சிம் ஸ்லாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Redmi Note 7ல உங்களுக்கு ஹைப்ரிட் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஆனால் Asus Honor இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெடிகேட்டட் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ரெண்டுலையுமே உங்களுக்கு ரெண்டு சிம் ஒரு SD card மூணையும் ஒரே நேரத்தில் போட முடியும். Redmi Asus ரெண்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கேமரா டு API enable பண்ணியிருக்காங்க. அதனால உங்களால் கூகுள் கேமரா இன்ஸ்டால் பண்ண முடியும். கூகுள் கேமரா இன்ஸ்டால் பண்ணுறதுனால என்ன ஃபீச்சர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நைட் மோட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூகுளோட சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கேமராவோட ப்ராசஸிங்கும் இன்னமும் நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு உங்களோட கேமரா குவாலிட்டியும் இன்னமும் இம்ப்ரூவ் ஆக சான்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கிறதுல எது பெஸ்ட் அப்படின்றத பார்க்கலாம். பெஸ்ட் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரைஸை தெரிஞ்சுக்கணும். ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு Asus Redmi Note ரெண்டுலேயுமே நமக்கு 3GB 32GB, 4GB 64GB, 6GB 128GB போல் மூணு வேரியன்ட் அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு இப்போ சேலில் இருக்கிறது 3GB 32GB தான். அதில் Redmi அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு 3GB 32GBயும் 12,000 ரூபாய்க்கு 4GB 64GBயும் கொடுக்குறாங்க. இதே போல் Asusும் 3GB 32GB 10,000 ரூபாய்க்கும் 4GB 64GB உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் Honor அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4GB 64GB 15,000 ரூபாய்க்கும் 6GB 64GB variant உங்களுக்கு 17,000 ரூபாய்க்கும் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரைஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது ஹானரில். ஆனால் அதில் இருக்க ஃபீச்சர் அது மட்டும் இல்லாமல் அதனோட பிராண்ட் வேல்யூ இது எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்றப்ப பார்க்குறதுக்கு லுக்குமே Honor ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ ரொம்பவே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. லுக் வைஸ் மொபைல் மாஸ் காட்டுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனால ஹானருக்கு என்ன பொறுத்தவரை இந்த ப்ரைஸ் ஓகே அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருக்கிறதுல என்ன மொபைல் பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல நல்ல ஃபியூச்சர்ஸ் எந்த மொபைல் பெட்டராக இருக்குது அப்படின்றத இங்கே தீர்மானிக்குது. ஸ்பீடு எந்த மொபைல் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா C4 eTech அப்படின்ற சேனல் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஸ்பீட் டெஸ்ட்டில் உங்களுக்கு Asusோட Asus Max Pro M2 தான் வின் பண்ணுச்சு. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நல்ல ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 660 அண்டர் கிளாக் பண்ணாத ஒரிஜினல் வெர்ஷன் Redmi Note 7 தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் Asusோட சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் வச்சு Asus அந்த ரவுண்டை வின் பண்ணுச்சு. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல Asusக்கு ஒரு ப்ளஸ் இருக்கு. ஆனால் Redmiயும் குறைஞ்சது கிடையாது. Redmiல அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டைப் சி போர்ட்டுக்கு மூவ் ஆயிருக்காங்க. மற்ற எல்லாத்துலேயும் மைக்ரோ USB board தான் கொடுத்துருக்காங்க. இதில் குவால்காமோட குயிக் சார்ஜிங் 4 சப்போர்ட் வேற கொடுத்துருக்காங்க. ஆனால் சார்ஜர் பாக்ஸில் ப்ரொவைட் பண்ணல. இதெல்லாம் பார்க்கும்போது Asusஆ Redmiயா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களோட முடிவில் தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்கான கிளாஸ் பேக் வேணும். உங்களுக்கு Redmi ரொம்பவே பிடிச்சிருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்கான கிளாஸ் பேக் தான் வேணும். அது மட்டும் இல்லாமல் பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் சேர்த்து உங்களுக்கு 5 ப்ரொடக்ஷன் வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யூஐயில் ஆட் வர்றது பெரிய பிரச்சனை இல்லை. புதுசாக இருக்கிற மாதிரி டைப் சி போர்ட்டோட குவிக் சார்ஜிங் வேணும். இது எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக Redmi Note 7 எடுக்கலாம். அது இல்லை எனக்கு ஒரு பெரிய பேட்டரி வேணும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டான ஒரு UI வேணும், அது எனக்கு 4K சப்போர்ட்டோட வீடியோ எடுக்கணும், எனக்கு ஹைப்ரிட் சிம் ஸ்லாட் வேணாம், ட்ரிபிள் சிம் ஸ்லாட் தான் வேணும், ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்புறம் பிளாஸ்டிக் பேக் இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் Asusோட Max Pro M2 எடுக்கலாம். Honor அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே லுக்கான ஒரு நல்ல மொபைல் வேணும், எனக்கு ப்ரைஸை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, Honor தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹானரோட 8Xஐ யோசிச்சு பார்க்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. மூணையும் கம்பேர் பண்ணி பார்த்து இருக்கிறதுல என்ன மொபைல் பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தோணுச்சோ அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். Redmi Note 7க்கு போட்டியாக Realme 3 அப்படின்ற மொபைலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாம்சங்கோட Samsung M20 அப்படின்ற மொபைலும் இருக்குது. இந்த எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதுக்கான லிங்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதான் இந்த கம்பேரிசன். பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னாலும் என்ன பிடிக்கல ஏன் பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.